நல்லா துதிக்கணும். தேவனோட ஒரு உறவை நம்ம என்ன பண்ண அதிகரிக்கணும். அப்பதான் நீதிமானா மாற முடியும். வீட்லயே உட்காந்து நான் நீதிமான் நீதிமான் சொன்னா வரவே வராது. பேர் வேணா போட்டுக்கலாம். அந்த போர்டு எடுத்துட்டு என்ன போடுவாங்க? கஸ்தூரி இல்லம், அந்த இல்லம் போடுவாங்க. நீதிமான் இல்லம் கூட நீ போட்டுக்கலாம். ஆனா நீதிமானா மாறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். போராட்டம். பிசாசு விட மாட்டான் அவங்கள. ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து சிஸ்டர் சொல்றாங்க பாரு, எவ்வளவு வேதனைப்படுறாங்க. நம்மளை நம்ம நடந்தாதான் தெரியாது. ஆனால் ஆண்டவர் ஜெயத்தை தருவார். நம்ம அந்த நெருக்கத்திலேயே ஆண்டவர் கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு அற்புதத்தை செய்வார்மா. ரொம்ப அன்புள்ளவர் ஆண்டவர். மலை பக்கத்துல பிரசங்கம் பண்றாரு. அவர் திரளான ஜனங்களை பார்த்துட்டு என்ன பண்றாரா? நீங்க எங்கன்னா உங்க வீட்டுல யாருன்னா ஜனங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? உடனே ஆர்டர் பண்ணுவீங்க இல்லையா? அவங்களுக்கு மட்டன், இவங்களுக்கு சிக்கனு, இவங்களுக்கு சாம்பார் சாதம், இவங்க சில. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அவங்கள பார்த்த உடனே என்ன பண்றாரு? மனது உருகிட்டான். அல்லேலூயா. ஐயோ இவ்வளவு ஜனம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க வந்தாங்க. அவங்க மனது உருகி ரெண்டு மீன் அப்பத்தை ஆசீர்வதிச்சு அப்படியே பிளஸ் பண்றாரு. அல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. நம்மளுக்காகவே அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்காகவே ஏதாவது செய்யப்படியா நம்ம தான் செய்ய மாட்டோம். ஆண்டவருக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம ப்ரேயர் பண்ணுனா இந்த வாரம் விட்டுருவோம் பிரதர், அடுத்த வாரம் சொல்லுங்க, ஃபுல் சர்வீஸ் நானே பண்ணிட்டேன் சில பேர். இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும் பொழுது, ஆண்டவருடைய பாடல் பாடும் பொழுது, ஆண்டவருடைய காரியங்களை சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ண உற்சாகமா நம்ம செய்யணும் ஆண்டவருக்காக தியானத்தை. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலே, ஆண்டவர் இந்த சபையில ஆண்டவருடைய வார்த்தை கொடுக்கும்படியா கர்த்தர் கிருபை செஞ்சதுக்காக ஸ்தோத்திரம் பண்ண. கரெக்டா எத்தனை மணிக்குமா முடிப்பாரு பாஸ்டர்?
11:30.
தான் தெரியும். ஏன்னா நீங்களா வீட்டுக்கு போகணும், அதுக்காக கேட்குறேன் நான். நானும் தான். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க. ஆண்டவர் நமக்கு பெரிய காரியம் செஞ்சுக்கிறார். எல்லாம் அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஜெபம் பண்ணுங்க. சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க ஆண்டவருடைய வார்த்தைக்காக.